வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் லோதி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அழகான ஒரு மாலை பொழுது தான் இது. இது எந்த இடம் என்று சொன்னால் நீர்கொழும்பு. நாங்கள் இப்போ நீர்கொழும்புக்கு வந்திருக்கிறோம். நீர்கொழும்புல வந்து முக்கியமான ஒரு காணொலியை தான் உங்களுக்கு பதிவேற்ற போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கள். நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பார்க்காத ஒரு மீன் மார்க்கெட், அதாவது இந்த மீன் சந்தை. இந்த மீன் சந்தைக்கு வந்து போட்டில் கொண்டாந்து அங்கே தெரியுது அந்த இடத்துல கொண்டாந்து மீன் இறக்குறவ அங்கே தான் போக போகிறோம். வாங்கோ நாங்கள் அங்கே போய் பார்ப்போம்.
කෙලවල් ගන්න ඕන. කෙලවල්. ස්පේස් බඩු. දැන් ඩෙඩ් ස්මෝල් පමණයි. 1600 කිලෝ.
මොදා මේක දාලා දෙන්නම් ඔයාලට රුපියල් 900ක් දාලා. දැන් ආවෙ කිලෝ එක 900 ගාන කියලා. ඒකයි ඉන්නේ දැන් ආවෙ.
දැන් ආයෙ මාළු. කොහොමද දැන් ආයෙ?
ඒකයි ඉන්නේ මගේ ඒක ළඟ.
இப்போ நாங்கள் காட்டினது வந்து நீர்கொழும்பு மார்க்கெட் இல்லை. இது வந்து அந்த போட்டில் இருந்து கொண்டு வந்து இறக்குற இந்த இடத்துலையும் சின்னதாக விற்கிற மாதிரியும் வச்சுக்கிறாங்க. இங்கேருந்து ஏற்றி கொண்டு இதுக்கு ஒப்போசிட்டாக தான் நீர்கொழும்பு மார்க்கெட் இருக்குது. இந்தா தெரியுதா? இங்கேருந்து ரோட்டில் கடந்து போனீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்புல இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட் வந்துடும். அங்கே தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம் எப்படி மீன் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி.
මට්ටි ඔව් 500යි එක කිලෝ එක. මේක 300යි. ඔය ඔයස්ටර් කියන කවාටි කවාටි. 10යි නෝන කිලෝ එක. මී මැටි නෝන 900යි.
நீர்கொழும்பு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, எல்லாமே பெரிய பெரிய மீனும். எனக்கு புது அனுபவமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே விசித்திரமாக தான் இருக்குது. மீன்களோட சைஸாக பெண்ணா பெரிய சைஸ். ஒன்று மீனின் கிலோவே வந்து கிட்டத்தட்ட 10 கிலோவுக்கு மேலே தூக்கி கொண்டு போகிற இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். சரியான பெரிய மீன். இந்த மீனை கொண்டு போய் அங்கால கொடுக்குறாங்க. வாங்கி கொண்டு போய் கொடுக்க அவர் வெட்டுறார். வெட்டுறதை பார்த்தால் ரத்தம் எல்லாம் தெரிச்சு பறக்குது. அவர் சக்கு சக்கு சக்குன்னு வெட்டி வெட்டி தன்றார். அங்கே இருக்கிற எல்லாருமே ஷூ போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னு சொன்னால். கூடுதலாக வந்து மீன்களை கழுவி கழுவின்றதால மீன்கள் இந்த மீன் தண்ணியால் படாமல் இருக்கிறதுக்கும் அடிக்கடி தண்ணியை கழுவி கொண்டு தான் இருக்கணும் இடங்கள். அப்போ அங்கே நீட்டாக இருக்கிறதுக்காகத்தான் ஷூ போட்டிருக்கணும். பார்க்கவே நல்லா தான் இருக்குது. இப்படி ஒரு ஃபிஷ் மார்க்கெட்டை நான் பார்க்கவே இல்லை. அதை விட முக்கியமான விஷயம், இவ்வளவு பெரிய பெரிய மீன்களை நான் பார்க்கவே இல்லை. அங்கால என்னென்னு சொன்னால் போட்டில் வந்து இறங்குற மீன்கள் எல்லாமே உடனே உடனே வந்து இங்கால கொண்டு வந்து வச்சு மாலை நேர சந்தை தான் நாங்கள் போனது. அவ்வளவு சனம், அவ்வளவு சனம் வந்து தொகை தொகையாக வாங்கி கொண்டு போகிறதையும் இதன்றதையும் தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அங்கே வந்து எப்படி என்று சொன்னால் வேலை அப்படி போகிறாக்கள் தானே தொகையாக வாங்கி கொண்டு போய் வெட்டினபடி வாங்கி கொண்டு போய் நான் நினைக்கிறேன் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைப்பார்கள் போல இருக்குது. பெரிய பெரிய மீனாக எல்லாம் எடுத்து அதில் எடுத்து கொண்டு போகிறாங்க. அதைத்தான் நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். என்ன எனக்கு கவலையாக போச்சு என்று சொன்னால், இதே நம்ம இடமா இருந்திருந்தால் என்ன செய்திருக்கலாம், வாங்கி கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்டு இருக்கலாம். அங்கே பார்க்கவே மீனெல்லாம் பார்க்க ஆசையாக தான் இருந்தது. என்ன செய்கிறது, வீடு இல்லையே சமைக்கிறதுக்கு, பார்த்துட்டு மட்டும்தான் வர முடியும். ஏனென்று சொன்னால் நம்ம இடத்துல இவ்வளோ பெரிய மீன் நான் பார்க்கல, இருக்கலாம் சில நேரம் நான் பார்க்கல. எங்களுக்கு பார்த்தோன்னே எல்லா மீனையும் பார்த்தோன்னே ஒன்னடா அப்படின்னு மாதிரி நாங்கள்லாம் ஒரு உள்ளங்கை அளவில் இருக்கிற மீன்களை தான் வாங்கி சாப்பிட்டு இருப்போம். இது வந்து பெண்ணா பெரிய மீன்களாக இருந்தால் கொஞ்சம் ஆச்சரியமாகத்தானே இருக்கும். புது எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. மீன் மார்க்கெட்டே அவ்வளவு சனம், அவ்வளவு இது அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பாருங்க, தொடர்ந்து வீடியோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் எப்படி என்று சொல்லி.
ආයෙ කනවා නම් මාළු තමයි ලොකු බඩු. කණ්ඩත් ඕන බලන්න. ඒ බලයා. හොරා දාන්නද? මේක 1400. 1400 1 කිලෝ.
හුරුල්ලු ඉන්නවා, හබර්ලි හුරුල්ලු, කැලි හුරුල්ලු.
අන්න කීයද?
මේක 1600යි, මේක 1400.
මුරල් මුරල්
හබර්ලි කිලෝ එක 1200යි, මේක 1000යි.
1000යි.
මේක පොඩි එක. අලබුඩු ඉන්නවා 900.
මේක 800 මේක ලොකුයි මේක කුඩායි. 100ක වෙනසක් තියෙනවා. ඕක 3500යි. ඒ කිලෝ එකට 16ක් විතර අල්ලන්නේ.
මේ කීයද?
ඕක 1800 මේක 1700යි.
தூக்கி போட்டு.
அவங்க தூக்கி வச்சல.
ආ මෙතනින් බලන්න. තව තියෙන්න නෙවෙයි.
මේ අටවල දෙක අහන්න.
ආ මෙතනින් බලන්න. තව තියෙන්න නෙවෙයි.
මේ අටවල දෙක අහන්න. 1050 125 1025 මාත් ඕන ගන්න. 1025 මේක 10යි මේක 10යි 975 මේ අටවල දෙක 975 975 975.
இப்படித்தான் நாங்கள் ஏலங்குவி கூவி மீன்களை விற்று கொண்டிருந்தவ. அதை பார்த்துட்டு எல்லா மீன்களையும் பார்த்துட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். எப்படி நீர்கொழும்பு ஃபிஷ் மார்க்கெட் இருந்தேன்னு நீங்கள் சொல்லுங்கோ. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பெரிய பெரிய மீன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். காரில் எல்லாம் வந்து மீனெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். வெளியில் வந்து ஒரு கருவாட்டு கடை இருந்தது, அதையும் சும்மா உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். பார்த்துட்டு வாங்கோ. Bye, see you.